என் செல்ல குழந்தையே, உனக்கு இப்பொழுது என்னிடத்திலிருந்து கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பானது இந்த தாயானவள் நான் யார் என்பதனை உனக்கு உணர்த்தப் போகின்றது. என் பிள்ளையே, உன் முன்னால் நிற்கின்ற இந்த வராகி என்னை நீ இரண்டு விதமான ரூபத்தில் இப்பொழுது கண்டிருக்கின்றாய். அதாவது மஞ்சள் அலங்காரத்திலும் குங்கும அலங்காரத்திலும் என்னை காண்கின்றாய். மஞ்சள் அலங்காரமானது அம்மாவை மங்களகரமாகவும் சாந்தமாகவும் உன் முன்னால் காண்பித்து கொடுத்திருக்கின்றது. அதே நேரத்தில் குங்கும அலங்காரமானது இந்த தாயானவள் என்னை உன் முன்னால் உக்கிர ரூபமாக காண்பித்து கொடுக்கின்றது. அதற்காக அம்மா கோபம் கொண்டு வரவில்லை. கோபப்படுத்துகின்ற சூழ்நிலைகள் உனக்கு இருக்கும் என்றால் அதை என்னிடத்தில் நீ சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யார் வாழ்க்கையிலும் இந்த தாயானவள் இது போன்ற ரூபத்தில் தோன்றி விடுவதும் இல்லை. யாருக்கும் இது போன்ற வாக்குகளை நான் கொடுத்து விடுவதும் இல்லை. உனக்கு என்னிடத்திலிருந்து இது போன்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கானதாக நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என் பிள்ளை சரியான கோணத்தில் நீ எதிர்நோக்க வேண்டும். உன்னோடு இருக்கின்ற உன் அம்மா உனக்கு என்ன செய்ய வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து அதை உன் வாழ்க்கையில் சரியான நேரத்தில் தந்து கொண்டிருக்கும் பொழுது அதை நீ எப்பொழுதுமே பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு தீய விஷயங்களும் உன்னை நெருங்காது. அதாவது அம்மாவின் சாந்தமான ரூபம் உன் கண்களில் படும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். மகிழ்ச்சி பொருந்திய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். உனக்கிருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதைத்தான் அம்மா உனக்கு சொல்கின்றேன். சில மங்கள நிகழ்வுகளை நீ எதிர்நோக்கியோ அல்லது உனக்கு மன அமைதி தேவைப்படுகிறது என்றோ என் முன்னால் நீ நிற்கின்ற பட்சத்தில் சர்வ நிச்சயமாக என் பிள்ளைக்கு மஞ்சள் அலங்காரத்தில் வந்திருக்கின்ற உன் தாயானவளின் முகத்தை கண்டவுடன் நீ தொட்டிருப்பாய். அப்படி இல்லை, அம்மா, என் வாழ்க்கையில் எதிரிகளின் தொல்லை அதிகமாக இருக்கின்றது. என்னை வாழ விடாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இந்த வாழ்க்கையில் எதை செய்தாலுமே அதற்கு முட்டுக்கட்டையாகத்தான் நிற்கின்றார்கள். எந்த ஒரு நல்ல விஷயங்களை நான் செய்ய நினைத்தாலும் அதற்கு இவர்கள் ஏற்படுத்துகின்ற தடங்கல்கள் ஏராளம். இவர்கள் மட்டும் என் வாழ்க்கையில் இல்லை என்றாலே போதும், எல்லாமுமே எனக்கு சரியாகிவிடும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமும் தான் உன்னை இந்த வாழ்க்கையில் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, இதிலிருந்து மீண்டு வர நீ குங்கும அலங்காரத்தில் உக்கிர ரூபத்தில் இருக்கின்ற இந்த வராகி என்னை தொட்டிருப்பாய். அப்படியானால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் சில விஷயங்கள் உடனடியாக தீர்வினை பெற வேண்டியதாக இருக்கின்றது. சில விஷயங்கள் உனக்குள் இருக்கின்ற குழப்பங்களை உடனடியாக தீர்க்க வேண்டியதாக இருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் பிள்ளை நீ அதிகமான யோசனையோடு நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்காக உன் வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள், எதை நினைத்து தொட்டாயோ அந்த விஷயங்களை உன் வாழ்க்கையாக்கி நிறைவேற்றி கொடுக்க நான் வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டமும் நஷ்டமும் வாழ்க்கையில் அதிகமாக இருந்த பொழுதெல்லாம் தைரியமாக நின்று கொண்டிருந்த நீ இப்பொழுது இது போன்ற சிறு சிறு விஷயங்களுக்காக உன்னுடைய மனதை போட்டு வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கண்டு மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான தீர்வு என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை முதலில் நீ எப்பொழுது புரிந்து கொள்ள தொடங்குகின்றாயோ அப்பொழுது வராகியினுடைய இந்த ரூபம் உன் கண்ணில் பட்டதற்கான காரணத்தை உன்னால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அம்மா காரணமில்லாமல் உன் கண்களில் படுவதில்லை, தேவையில்லாமல் உன்னை தேடி வருவதில்லை. உனக்கு எதை எப்பொழுது நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை உணர்ந்த நான் சர்வ நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
எல்லா நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்துகின்ற நான் இனியும் உன்னை வழிநடத்துவேன். எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதை நீ என்னிடத்தில் சொல்லாமலேயே நான் நிச்சயமாக புரிந்து கொள்வேன். கஷ்டங்கள் தொடர்கதையாகி விட்டதே என்று எண்ணி வருந்தாமல் இந்த துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த தாயானவள் என்னை மனதார நினைத்து உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து எது உனக்கானது என்று நீ உணர்கின்றாயோ அதை நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். உன்னோடு நான் எந்நாளும் இருப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு நிச்சயமாக வேண்டாம். வராகியினுடைய அன்பினை உணர்ந்து விட்ட பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களிலும் இருந்து ஒரு சிறு துளி அளவும் பின்வாங்கிவிட வாய்ப்பு கிடையாது. நான் இருக்கும் பொழுது நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த வராகி நிச்சயமாக உனக்கான நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன் என்பதில் உனக்கு சந்தேகமே வேண்டாம். யாருக்கும் இந்த தாயானவள் ஒரு பொழுதும் வாழ்க்கையில் வேதனைகளை கொடுத்ததில்லை. அப்படியே நீ சந்திக்கின்ற சிறு சிறு வேதனைகள் கூட உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து கொண்டு வருவதற்கானதுதான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இன்றிருக்கின்ற இந்த நிலை நிச்சயமாக மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற வேண்டும். அம்மா குங்கும அலங்காரத்தில் உக்கிர ரூபத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எதிரிகளை எல்லாம் ஒழித்து கட்டுகின்றேன். சாந்தமான ரூபத்தில் இருக்கின்ற உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் பல மங்கள நிகழ்வுகளை நடத்தி உன்னை மனமகிழ்ச்சி படுத்துகின்றேன். நீ தொட்டது எதுவாக இருந்தாலும் இந்த இரண்டையுமே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க நான் இப்பொழுது முன் வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதுவாக இருந்தாலும் சரி, என் பிள்ளைக்கான வாழ்க்கைக்கு நான் பொறுப்பாவேன். கஷ்டத்தில் இருக்கிறாய் என்றாலும் சரி, சந்தோஷத்தில் இருக்கிறாய் என்றாலும் சரி, எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. எந்த ஒரு சோதனை காலத்தையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக கடந்து வந்து விடத்தான் வேண்டும். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக உனக்கு மீட்டு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா நிலையிலும் இருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். இந்த நாள் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மறக்க முடியாத நாளாக இருக்கும் என்று சொல்லும்படி ஒவ்வொரு நாளையுமே நான் உனக்கானதாக மாற்றி கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் அடைந்து விட்ட பிறகு, எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து விட்ட பிறகு, நிச்சயமாக என் பிள்ளை ஆசைப்பட்டதையெல்லாம் கைகளில் வந்து சேர்ந்த பிறகு உன் தாயானவள் எனக்கு நீ நன்றி சொல்ல வருவாய். அந்த நன்றியை உன் அன்பாக நான் பெற்றுக்கொள்வேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.